Hello everyone, வணக்கம். Welcome to my channel. என்னோட வீடியோ சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கீப் சப்போர்ட்டிங், கீப் வாட்சிங். இன்னைக்கான டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா Lord Shiva, சிவபெருமான். சிவபெருமான் உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க இந்த டைம் பீரியட்ல? ஸோ பார்க்கலாம். Let's go to spiritual இந்த டைம்ல. ஸோ வந்து எனர்ஜி ரொம்ப நல்லா இருக்குங்க. Because நான் ரீடிங்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே energy was very high and very good. டெஃபினட்டாக வந்துட்டு ஒரு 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 குட் வைப் ஆல்சோ வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு நல்ல ஒரு இதோட ரீடிங்குள்ளே போயிடலாம். ஸோ 3 பைல் வச்சிருக்கேன். பைல் நம்பர் 1, இந்த ஒரு இமேஜ். யாருக்கெல்லாம் இந்த ஒரு போட்டோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க டெஃபினட்டா இந்த பைலை சூஸ் பண்ணலாம். நம்பர் 1, ஓகேவா? பைல் நம்பர் 2, இந்த இமேஜ். Pile number 3. So இந்த 3 ஃபோட்டோவும் பாருங்க. இதுல எது பிடிச்சிருக்கோ தாராளமாக நீங்க சூஸ் பண்ணலாம். ஒரு பைலுக்கு மேல இன்னொரு பைலும் சூஸ் பண்ணுங்க, தாராளமா பண்ணலாம். அதே மாதிரி நீங்க சூஸ் பண்ண அந்த பைல் உங்க சூழ்நிலைக்கு மேட்ச் ஆகலைன்னா வேற ஒரு பைலை சூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. எஸ், சூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன். டைம் ஸ்டாம்ப் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன், அங்கே வந்து செக் பண்ணிக்கோங்க. பைல் நம்பர் 1, யாரெல்லாம் இந்த பியூட்டிஃபுல்லான ஒரு பைலை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்து பார்ப்போம். ஸோ சிவபெருமான் உங்களுக்கு என்ன ஒரு மெசேஜஸ் கொடுக்குறாங்க இந்த டைம்ல அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஓகே, 3 கார்டு வந்திருக்கு, நான் 3மே எடுத்துக்கிறேன். எஸ் வந்துருச்சு. Your guidance is divinely guided. Wonderful. So இது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு yes sign. God Ace of Cups. Okay, so pile number 1, உண்மையிலே energy is so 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 good. நான் ரீடிங் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி எனர்ஜி ரொம்ப நல்லா இருக்கு. எஸ்பெஷலி பைல் நம்பர் 1க்கு நிறைய ஃபேவர் பண்ணுங்க. எஸ் ஆர் நோ கேள்வி வச்சிருக்கீங்கன்னா ஆன்சர் is S. அதே மாதிரி வந்து ஒரு புதுசா ஒரு விஷயம், ஒரு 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 ஹேபிட்டோ ஒரு ஏதோ ஒன்று புதுசாக பண்ணணும்னு நினச்சா கூட, அது சின்னதாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் கூட அதை இந்த டைம்ல வந்துட்டு டெஃபினெட்லி பண்ணலாம். டிவைனோட கைடன்ஸ் இருக்கு. ஸோ எது செய்யறதுக்கு முன்னாடியும் வந்துட்டு சிவபெருமான்கிட்ட வேண்டிட்டு பிளெஸிங்ஸோட வந்து செஞ்சா டெஃபினட்டா வந்துட்டு இந்த டைம்ல உங்களுக்கு நல்லது கிடைக்கும். அதே மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான கைடன்ஸும் சப்போர்ட்டும் வந்துட்டு இருக்கும். இதை அடுத்து எப்படி கொண்டு போகலாம்ன்ற ஒரு ஏதோ ஒரு யார் மூலியமாவாத வந்துட்டு சிவபெருமான் உங்களை வழி நடத்துவாங்க. ஓகே, அண்ட் ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பாஸ்ட் பிரேக்கப் ஒரு எமோஷ்னலா வந்துட்டு நிறைய அடிபட்டு இருக்கீங்க, நிறைய வந்து மனதளவில் காயப்பட்டு இருந்தீங்க, ரொம்ப கஷ்டத்துல இருந்தீங்க லவ்னால, லவ் அஃபெக்ஷன் பாசம் இதனாலனா இந்த டைம்ல ரொம்ப வெளியே வரணும்னு நினைச்சு கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா எஸ், இந்த டைம்ல வெளியே வர்றீங்க. அண்ட் ஒரு new love is also possible. ஒரு புது காதல், ஒரு புது ப்ரப்போசல், ஒரு புதுசா ரிலேஷன்ஷிப் பாசிபிள். சரி, இந்த டைம்ல பாத்தீங்க அப்படின்னா வந்து பைல் நம்பர் 1 பொறுத்த வரைக்கும் வந்து உங்களோட சம் சீக்ரெட்ஸ் வந்து தெரியுதுங்க. அதாவது நீங்க வந்து சீக்கிரட்டா ஒரு சில பேர் சீக்கிரட்டா ஏதோ ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க எதிர்கால சம்பந்தமா ஒரு பெரிய பிளானிங் இருக்கு, அதுக்கு ஆல்ரெடி சீக்கிரட்டா ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. உங்களை சுத்தி இருக்கவங்க யாருக்குமே தெரியாது, உங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றவங்களுக்கு கூட தெரியாது நீங்க உங்களோட பிளான் என்னன்னு. நீங்க வெளியில ஒரு விஷயத்த காமிக்கிறீங்க, அதானா அது உண்மை கிடையாது. பட் ஆனா அதுக்கு பின்னாடி சீக்கிரட்டா நிறைய பிளானிங் இருக்கு, நிறைய சீக்ரெட்ஸ் இருக்கு. பட் உங்களுக்கு சிவபெருமான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க இந்த வச்சிருக்கிற இந்த ஒரு சீக்ரெட்ஸை வந்துட்டு வெரி சூன் இது வந்து யாருக்கும் நீங்க உங்களை மீறி சொல்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு, அது தெரிய வரத்துக்கும் ஒரு வாய்ப்புகள் இருக்கு, ஏதோ ஒரு சூழ்நிலைகள். ஆனா வந்து பைல் நம்பர் 1 வந்து very good at master plan. நீங்க வந்து ரொம்ப ஒரு ஹைலி ஷார்ப் மைண்டடுன்னு சொல்லலாம். பைல் நம்பர் 1 வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வாழ்க்கை அனுபவம் நிறைய இருக்கு. ஆனா உங்களோட மனசும் சரி உங்களோட எண்ணங்களும் சரி ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். ரொம்ப இந்த நீங்க வந்து ரொம்ப எது பண்ணாலும் இந்த மாஸ்டர் பிளான் பண்றாங்கன்னு சொல்லுவோம்ல, அப்படிதான் வந்துட்டு இருக்கும் உங்களோட பிளானிங்ஸ் எல்லாமே. So everything was correct, கரெக்டான டைரெக்ஷன்ல போயிட்டு இருக்கீங்க. பட் ஆனால் அந்த பிளானிங்ல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு சப்போர்ட்டோட பண்றது இன்னும் லாட் பெட்டர்.
அண்ட் பைல் நம்பர் 1க்கு ஸ்ட்ராங் ஆன்சிஸ்டர்ஸ் பிளெஸிங் இருக்கு உங்களுக்கு. உங்க லைஃப்ல இப்போ ஏதோ ஒரு விஷயம் வந்து டிலே ஆகுது, அதுக்கு நீங்க வந்து எவ்வளவோ எஃபோர்ட் போட்டிருக்கீங்க. இது உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கலாம், இல்லைன்னா இந்த ஒரு விஷயம் உங்களோட எதிர்காலத்துக்கு ஒரு பிளாக்கேஜ் மாதிரி இருக்கு, ஒரு தடை மாதிரி இருக்கு. இது என் வாழ்க்கையை விட்டு போயிடுச்சு, நகர்ந்துருச்சு அப்படின்னா எனக்கு எதிர்காலம் ஃபுல் சேஃப், நான் வந்து எதிர்காலத்துக்கு என்ன பண்ணணும் பிளானிங்லாம் பண்ணி வச்சுட்டேன், ஆனா இதுதான் எனக்கு தடையா நிக்குது. Yes, this time you get good news, right? And also வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆன்சிஸ்டர்ஸ் பிளெஸிங் இருக்கிறனால டெஃபினெட்லி வந்துட்டு அந்த ரைட் டைம்ல வந்துட்டு உங்களுக்கான ப்ராப்பர் கைடன்ஸ் கிடைக்கும். ஓகேங்களா? அண்ட் ஆல்ரெடி ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு கைடன்ஸ் கிடைச்சிட்டு தான் இருக்கு ஒரு சில பேருக்கு. அண்ட் ஒன் மோர் திங் பார்த்தீங்க அப்படின்னா, நான் சொல்லியிருந்தேன் இந்த புது ரிலேஷன்ஷிப் பாசிபிள்னு சொல்லிட்டு, அது உங்க வாழ்க்கையில நிறைய விஷயத்த மாத்தும். பைல் நம்பர் 1 பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு காதல், அன்பு, பாசம் இது மூணும் வந்துட்டு உங்களை எப்படி வேணாலும் மாற்றக்கூடிய ஒரு விஷயம். உங்களை வந்து ஒரு வீக்காகவும் மாற்றும், ஒரு ஸ்ட்ராங்கான பர்சனாகவும் மாற்றும். ஒரு பலம் பலவீனம் ரெண்டுமே வந்து அந்த காதல், அன்பு, பாசம் தான். அது யார்கிட்ட இருந்து வந்தாலும் நீங்க வந்து சரண்டர் தான், ரைட்? ஸோ இப்போ வரக்கூடிய இந்த லவ் வந்து நிறைய மாற்றத்தை வந்து கொண்டு வரும் உங்களுக்கு. அண்ட் இந்த ஒரு சில பேருக்கு வந்து ஸ்ட்ராங் மேரேஜ் டிலே ஆகிறவங்க கவலையே படாதீங்க, டெஃபினெட்லி கிடைக்கும், நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் ஆன்சிஸ்டர்ஸோட கைடன்ஸ் பிளெஸ்ஸிங் இருக்குன்னு. ஸோ அவங்களோட ஒரு பிளெஸ்ஸிங்கோடயே வந்துட்டு உங்களுக்கு நல்லது நடக்கும். இவ்வளோ நாளாக வெயிட் பண்ணதுக்கு, பொறுமையாக இருந்ததுக்கு டெஃபினட்டாக ஒரு நல்ல பலன் எதிர்பார்க்கலாம். அண்ட் இந்த டைம்ல வந்து ஒரு விஷயம் சிவபெருமான் சொல்றது என்ன அப்படின்னா, you are protected. நீங்க வந்து கம்ப்ளீட்டா ப்ரொடெக்டட்ல தான் இருக்கீங்க, ஒரு நல்ல பாதுகாப்பாக தான் இருக்கீங்க. ஒரு சில பேர் ரீசெண்டா சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கலாம், அப்படி இல்லைன்னா இனி போற பிளானிங் ஆல்சோ உங்களுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கு, டெஃபினட்டா போயிட்டு வருவீங்க. Okay, so that's all for pile number 1. ரொம்ப நல்ல ஒரு மெசேஜஸ், ஒரு நல்ல ஆசீர்வாதத்தோடய வந்துட்டு கிடைச்சிருக்கு சிவபெருமான் கிட்ட இருந்து. ஸோ இது ஒரு குட் வைப்புன்னு நான் டெஃபினட்டா சொல்லுவேன். So that's all for pile number 1. Thank you. Pile number 2, யாரெல்லாம் இந்த பியூட்டிஃபுல்லான பைலை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்து பார்ப்போம். ஸோ சிவபெருமான் உங்களுக்கு வந்துட்டு என்ன ஒரு மெசேஜ் வந்து சொல்றாங்க? Trust your path. Yes, trust your path, keepers of the earth, you're not on the crumbling. See, இது வந்து இதுவே எனக்கு ஒரு டைரக்ட் மெசேஜ் கிடைச்ச மாதிரி தான் இருக்கு ஃபார் பைல் நம்பர் 2க்கு. சிவபெருமான் சொல்லக்கூடிய விஷயம், நீங்க உங்களோட எதிர்காலத்து இல்ல உங்களோட வாழ்க்கையில இனி வர்ற பாதைகள்ல நிறைய சின்ன சின்ன ஒரு டைவர்ஷன்ஸ் இருக்கும், சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து டெஃபினட்டா இருக்கும். ஒரு சில பேருக்கு பாத்தீங்க அப்படின்னா எதிர்பாராத ஹியூஜ் சேஞ்சஸும் நடக்கும். இது என்ன அப்படின்னா உங்க பாதை டெஃபினட்டா வந்து it's guided. அதாவது நீங்க அந்த போற பாதை வந்துட்டு கரெக்டு தான், right? And you are not alone. அது ஒரு விஷயம் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. உங்களுக்கு வந்துட்டு டிவைனோட சப்போர்ட், சிவபெருமானோட சப்போர்ட், உங்க ஆன்சிஸ்டர்ஸ் உங்களுக்கு பிஹைண்டா இருக்காங்க. அண்ட் பைல் நம்பர் 2 பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து அடிக்கடி வந்து ஏஞ்சல் நம்பர்ஸ் இல்ல ஏஞ்சல் விங்ஸ் பார்க்கலாம். இல்லைன்னா கூட நீங்க போன்லயோ இல்ல ரேண்டமா எங்கேயோ கூட வந்துட்டு நிறைய கோஇன்சிடென்சஸ், நிறைய விஷயங்கள் வந்து பார்க்கலாம். அண்ட் ஆல்சோ வந்துட்டு ரீசெண்ட் டைம்ஸ்ல மூன் ஃபேஸஸோட நீங்க கனெக்ட் ஆக முடியுது. எஸ்பெஷலி வந்துட்டு உங்க எமோஷன்ஸ் வந்து உங்களுக்கு நல்லா கைட் பண்ணுது. உங்களுக்கு வந்து இப்போ கரண்ட்லி பாத்தீங்கன்னா உங்களோட உணர்வுகள் உங்களை ரொம்ப வழி நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இது என்ன அப்படின்னா வந்து நீங்க கரண்ட்லி தனிமையா இல்லை, உங்களுக்கு டிவைனோட சப்போர்ட் இருக்கு, சிவபெருமானோட பிளஸ்ஸிங் இருக்கு, ஆசிர்வாதங்கள் இருக்கு. அண்ட் அதே மாதிரி வந்து நிறைய சைன்ஸ் ஆல்சோ நீங்க பார்த்துட்டு இருக்கலாம். டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் ஸ்பிரிட் அனிமல்ஸோட கனெக்ட் பண்ணியிருப்பீங்க, ரைட்? ஸோ பட்டர்ஃப்ளையா இருக்கட்டும், இல்லை ரேண்டம் ஸ்பைடர்ஸா இருக்கட்டும், ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்பைடர்ஸ். ரீசென்ட்லி கூட நானே வந்து ஒரு எல்லோ கலர்ல மாதிரி ஒரு சின்னதாக ஒரு ஸ்பைடர் ஆல்சோ நான் பார்த்தேன். ஸோ சம் மெசேஜஸ் நீங்கள் ரேண்டம்லி ஒரு வேலை செய்யறப்போ வந்துட்டு some kind of spirit animal ஏதோ ஒரு விஷயத்து மூலயமா நீங்கள் பார்ப்பீங்க. அது வந்து அந்த டைம்ல உங்களுக்கு ஒரு மெசேஜஸ் ஆப்வியஸ்லி கொடுக்கும். ஸோ உங்களோட உள்ளுணர்வே சொல்லும், ஓகே அதை பார்த்த உடனே எனக்கு ஒரு மெசேஜ் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எஸ், நீங்க வந்து கரெக்டான ஒரு லைன்ல தான் இருக்கீங்க டிவைனோட சைட்ல. அண்ட் அதே மாதிரி வந்துட்டு உங்களோட வாழ்க்கையில அந்த ஒரு யாரு வந்து உங்களை ரொம்ப பிடிச்சு வச்சுட்டு உங்களை நகர விடாம தடுத்துட்டு இருக்காங்களோ அவங்க விலகுறாங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயம் உங்களை தடுக்குதோ, எந்த ஒரு பழக்க வழக்கங்கள் தடுக்குதோ அது எல்லாமே வந்துட்டு பிரேக் டவுன் ஆகுது. இப்போ எது வந்து உங்களுக்கு பிளாக்கேஜஸா இருக்குதோ அது வந்து பிரேக் டவுன் ஆகுது. எஸ், அப்சல்யூட்லி. சி, நான் ஸ்பைடர்னு சொன்னேன், இங்கேயும் ஸ்பைடர் வந்திருக்கு. The world, see, look at the card, beautiful. See, இதோட என்டையர் வைப்ரேஷனே பாருங்களேன், சம்வேர் க்ளோவிங் இல்லையா? ஸோ ரொம்ப நல்லா இருக்கு.
எஸ், பைல் நம்பர் 2 பொறுத்த வரைக்கும் கரெக்டான பாத்துல இருக்கீங்க. நீங்க வந்து ஸ்லோவா வந்தாலும், அதாவது சொல்லுவோம்ல லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வருவோம்னு சொல்லிட்டு, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு வந்துட்டு ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும் இந்த ஒரு மொமெண்ட். நீங்க வந்து ரொம்ப ஸ்லோவா தான் வருவீங்க உங்க லைஃப்ல வந்து க்ரோத்து. ஆனா உங்களோட இந்த பாதைகள்ல வந்துட்டு நிறைய லேர்ன் பண்ணுவீங்க. ஆக்சுவலி வந்து ஒரு விஷயம் சொல்லணும்னா பைல் நம்பர் 2 வந்து வெரி இன்னசென்ட்டா உங்களோட ஜேர்னி ஆரம்பிச்சிருப்பீங்க. ரொம்ப வெகுளியான ஒரு பர்சனா வந்துட்டு இந்த பயணத்தை ஆரம்பிச்சு நீங்க, அண்ட் அந்த போக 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 வந்துட்டு ரொம்ப நல்ல ஒரு லைக் ஃபாக்ஸ் எனர்ஜி மாதிரி நான் சொல்லுவேன், லைக் கன்னிங் எனர்ஜியே இருக்கு. எப்படி எதை செஞ்சா நம்மளுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கும்ன்ற அளவுக்கு உங்க மைண்டை வந்துட்டு ரொம்ப ஒரு தெளிவான ஒரு பர்சனா வந்து மாறுவீங்க. ஸோ உங்களோட இந்த ஜேர்னி இது உங்களை நல்ல ஒரு பர்சனாவே வந்து மாத்திருக்குன்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இந்த டைம்ல டெஃபினெட்லி வெளிநாடு வந்து போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அண்ட் அதே மாதிரி உங்களோட கொஞ்ச நாளா பிரேக்ல இருந்தீங்க அப்படின்னா மறுபடியும் ஒன்ஸ் அகெயின் உங்களோட ரெகுலர் ரொட்டீன் ஒர்க் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அண்ட் வித் ஃபுல் ஃப்ரெஷ் எனர்ஜியோட இருக்கும். ஒரு நல்ல ஃப்ரெஷ் எனர்ஜி, நல்ல மோட்டிவேஷனோட வந்துட்டு இருக்கும். அண்ட் ஒரு ஸ்ட்ராங் லவ் அண்ட் கைடன்ஸ் இருக்குங்க. You are not alone. உங்களுக்கு டிவைன் சைட்ல மட்டும் கிடையாது, இங்கேயுமே இந்த பிசிக்கல் வேர்ல்டுமே வந்துட்டு உங்களுக்கு நிறைய சப்போர்ட் இருக்கு, நல்ல கைடன்ஸ் இருக்கு. ட்ரூ லவ், உண்மையான அன்பு பாசம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க இந்த டைம்ல. ட்ரூ லவ், எந்த ஒரு காரணம் காரியத்தோடு இல்லாம, ஒரு ஃபேக்னஸ் இல்லாம ஒரு உண்மையான அன்பு இருக்கும். அண்ட் ஒரு சில ரேண்டமான பர்சன்ஸ் உங்களுக்கு வந்து கனெக்ட் ஆவாங்க இந்த டைம்ல. நீங்க ரேண்டமா வெளியில போறப்போ, could be shopping, இல்லைன்னா எங்கேயாவது டூர் டிராவல் பண்றப்போ கூட ரேண்டம் பர்சன்ஸ் உங்களோட கனெக்ட் ஆகி ஏதோ ஒரு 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 மீனிங் இருக்குன்னு வைங்களேன். ரேண்டம்லி அவங்க உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணலாம், இல்லை ஏதாவது ஒரு அவங்க மூலியமா ஒரு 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 ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலாம். சம்திங் ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு அந்த ரேண்டம் ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கிட்ட இருந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் இந்த டைம்ல. ஒரு ஹியூஜ் சப்போர்ட்னு தான் நான் சொல்லுவேன். அண்ட் ஆல்சோ வந்துட்டு ஒரு மேரேஜ் அண்ட் சில்ட்ரன் குவைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எஸ் ஆப்வியஸ்லி ஒரு நல்ல நியூஸ் இருக்கு. அண்ட் உங்களுக்கும் உங்களோட மதருக்கும் உள்ள பாண்டிங் வந்து நல்ல டிரான்ஸ்ஃபார்ம் ஆகும், மாறும். அன்பு, ப்ரொடெக்ஷன் இது எல்லாமே இருக்கும். அண்ட் நீங்க ஒரு குட் பர்சன், குட் பேரண்டா இருப்பீங்க. நீங்க ஒரு நல்ல பேரண்டா உங்களோட சில்ட்ரனை வந்துட்டு நல்லபடியா வந்துட்டு ப்ரொடெக்ட் பண்ணுவீங்க. அவங்களுக்காக நீங்க ரிஸ்க் நிறைய எடுப்பீங்க, நிறைய யோசிப்பீங்க இந்த டைம்ல மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா. ஸோ ஸ்ட்ராங் பேரண்டல் சப்போர்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு.
And health recovery நல்லா இருக்கு. Health is very good. ஒரு சில பேர் ஹெல்த்துக்கு வந்துட்டு ரொம்ப கேரிங் அதிகமாக வருத்தப்பட்டீங்கன்னா ஹெல்த் is good. சரி, எனக்கு வந்து பைல் நம்பர் 2 வந்து ஒரு நல்ல குட் வைப்ரேஷன் தான் ஓவராலாகவே வந்து எனக்கு காமிக்குது. சம்திங் is shaping you, அதுதான் சொல்லலாம். உங்களோட இத்தனை வருஷங்கள்ல வந்துட்டு இந்த பயணங்கள்ல நிறைய ஷேப் ஆகியிருக்கீங்க, டிஃப்ரெண்டான ஒரு பர்சனா மாறி இருக்கீங்க. அது வந்து வரக்கூடிய டேஸ்ல வந்து உங்களுக்கு இன்னும் வந்து சப்போர்ட் பண்ணும், ரைட்? ஒரு மிகப்பெரிய ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கூட சொல்லலாம். ஸோ இந்த டைம் பீரியட் is very குட்ங்க. உங்களோட ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ இல்லை கவலைகளோ ஓவரா வருத்தப்படுறது, இந்த ஒரு ஹேபிட்ஸ் ஜென்ரலா பைல் நம்பர் 2க்கு இருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டாப் பண்ணுங்க. You are not alone, அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. You are not alone. Okay, so வந்து டெஃபினெட்லி வந்துட்டு சிவபெருமானோட ஒரு ஹியூஜ் பிளெஸிங்கே வந்து கிடைச்ச மாதிரி தான் இருக்கு. ஸோ நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் நம சிவாயங்கிறத டைப் பண்ணிட்டு அண்ட் சிவபெருமானோட பிளெஸிங்கை கிளைம் பண்ணிக்கோங்க. அண்ட் ஆல்சோ வந்துட்டு connect more with bright colours, bright colour, பிரைட்டான ஏரியால வந்துட்டு அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இந்த டைம் எஸ்பெஷலி உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். Okay, so that's all for pile number 2. Thank you. Pile number 3, யாரெல்லாம் இந்த பியூட்டிஃபுல்லான பைலை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான ரீடிங் வந்து பார்ப்போம். ஸோ பைல் நம்பர் 3க்கு என்ன மாதிரியான ஒரு மெசேஜஸ் வருது? Protection, call back your power, get the cards. Yes, protection. Share your voice, trust the niggle. Wonderful. See, இது ஒரு விஷயம் என்ன ஸ்ட்ராங்காக வருதுன்னா, உங்க மனசுல ஏதோ ஒரு விஷயம் இருக்குல்ல, ஏதோ ஒரு அழுத்தங்கள் இருக்கு, சம் கைண்ட் ஆஃப் டார்க்னஸ் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இன்சைட் ஆஃப் you. ஒரு சில பேருக்கு பாத்தீங்கன்னா டார்க் கலர்ஸ், டார்க் ரூமோட நீங்க அதிகமா அட்ராக்ட் ஆவீங்க. சம்திங் வந்து ஒரு இருட்டா இருந்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அண்ட் டார்க்னஸை வந்து அதிகமாக விரும்புவீங்க. இது வந்து ஃபேவரட் கலர்ஸுங்கிறத தாண்டி உங்களோட மூடு அண்ட் உங்க மைண்ட் அதை வந்து அட்ராக்ட் பண்ணும். சம்திங் உங்களுக்கே தெரியும் சம் கைண்ட் ஆஃப் டார்க்னஸ்குள்ளார இருக்கீங்க, போயிட்டு இருக்கீங்கன்னு. So it is a time to stop. ஓகேங்களா? ஸ்டாப் பண்ணுங்க. சம் கைண்ட் ஆஃப் ஃபீலிங்ஸ் மனசுல இருக்கு, அது நீங்க வெளியில ஓப்பனா சொல்லிட்டீங்க அப்படின்னா அது சால்வ் ஆகும். பட் சொல்றதுக்கு ரைட்டான சான்ஸ் வெயிட் பண்ணிட்டே இருக்கீங்க. எனக்கு ஒரு கரெக்டான சான்ஸ் கிடைச்சதுன்னா நான் சொல்லிடுவேன், நானும் அதுக்காக தான் ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா எஸ் ட்ரூ, இந்த டைம்ல வரக்கூடிய டேஸ்ல ஏதோ ஒரு சான்ஸ் நல்லா கிடைக்கிற மாதிரி இருக்கு. ஸோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்க வந்து யாரோ ஏதோ வெரி சென்சிட்டிவ், ரொம்ப சென்சிட்டிவ். யாரோ ஏதோ சொன்னா கூட உடனே அது பர்சனலா எடுத்துக்கிட்டு நாளை பின்ன நீங்க வெளியிலே வர மாட்டேங்கிறீங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறீங்களா, நோ, ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க நான் இனிமேல் போக மாட்டேன். ஸோ இது என்ன அப்படின்னா எல்லாத்தையும் பர்சனலா எடுத்துக்கிட்டு ரொம்ப டார்க் டீப் ஆகாதீங்க. உங்களோட வாய்ஸ், உங்களோட ஒப்பீனியன் என்னவோ ஸ்ட்ரைட் பேக் அப்போயே திருப்பி கொடுத்துருங்க. ஒரு போல்ட்னஸ் தான் வந்து தேவை. சம்வேர் வந்து pile number 3 very soft type. நீங்க அதாவது கோவத்துல படார் படார்னு வார்த்தை பேசினா கூட ஜென்ரலி சாஃப்டான கேரக்டர் தான். ஸோ உங்களுக்கு என்னன்னா, எனக்கு நான் பேசிடுவேங்க, ஆனா எனக்கு வந்து ப்ரொடெக்ஷன் யாரா கொடுக்கலன்னா நான் என்ன பண்றது, எனக்கு வந்து ப்ரொடெக்ஷன் இல்லை, nobody will come for me, எனக்கா யாரும் வந்து நிக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு நெகட்டிவ் கைண்ட் ஆஃப் விஷயத்தை வந்து ரொம்ப ஆள் மனசுல ரொம்ப பதிய வச்சுட்டீங்க. ஸோ இதுதான் வந்துட்டு நீங்க ஒருத்தவங்க பேசுறாங்க, திருப்பி பேசுறதுக்கு கூட வார்த்தை வருது, பட் ஆனா பேச மாட்டேங்கிறீங்க. பட் உங்களுக்கு சிவபெருமான் சொல்லக்கூடிய விஷயம் அப்படி என்னன்னா, you are protected. ஆனா நீங்க தேவையில்லாத விஷயத்துக்கு அதிகமா உங்களோட எனர்ஜி, பவர் எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. So it is a time call back. அதாவது நீங்க ஒர்த்தே இல்லாத ஒரு விஷயத்துக்கு அதிகமா வந்து செலவு பண்ணிட்டு இருக்கீங்க. ஒன்ஸ் அந்த டார்க்னஸ் ரிமூவ் ஆச்சுன்னு வைங்களேன், அந்த ஒரு பீஸ்ஃபுல்னஸ், அந்த ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பீஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும், உங்களை சுத்தியும் வந்து இருக்கும். Yes, pile number 3. Pile number 3க்கு பொறுத்த வரைக்கும் நிறைய ஆப்ஷன்ஸ் உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுதா? நிறைய ஆப்ஷன்ஸ் கன்ஃபியூஸ் பண்ணுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லைஃப்ல நிறைய ஆப்ஷன்ஸ் வச்சுக்கிறது எஸ்பெஷலி பைல் நம்பர் 3க்கு வந்து கொஞ்சம் கம்மி பண்ணலாம். Because too many options, எதை நான் போய் எடுப்பேன் பண்ணுவேன்ற ஒரு கன்ஃபியூஷன் வருது. அண்ட் ஆல்சோ வந்து சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு உங்களை இப்போ ரீசென்ட்லி சம் கைண்ட் ஆஃப் ஒரு பிரேக் டவுன் இல்லை ஏதோ ஒரு லாஸை வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கலாம். ஹியூஜ் லாஸ், ஏமாந்துருக்கலாம். அது எதிர்பார்க்காத ஒரு விஷயம், நம்பி ஏமாந்துருப்பீங்க. நிறைய வந்து உங்களை குழப்பி விட்டுருப்பாங்க. ஸோ அது மூலியமாக வந்துட்டு தப்பான ஒரு டைரெக்ஷன், தப்பான முடிவுகள் எடுத்திருக்கலாம். பட் உங்களுக்கு சிவபெருமான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, you can come back.
Right? And ஒரு நல்ல ஒரு ஃபைனான்சியல் ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று நல்லா வரப்போகுது. ஒரு கம்பெனிலேருந்து ஒரு ஆஃபர் கிடைக்கும். அண்ட் ஒரு ரேண்டம் ஒரு டேலண்ட் ஷோ இல்லைன்னா ஒரு காம்படிஷன் இல்லைன்னா வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் ஏதோ ஒரு இடத்துல அங்கே மூலியமா உங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். And also pile number 3, your future is குட்ங்க. Future is good. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் லைஃப்ல நீங்கள் ரீசெண்டாக இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் மேஜராக இழந்திருக்கீங்க அப்படின்னா because அதை விட ஒரு பெட்டரான ஒரு விஷயம் உங்களுக்கு வருதுன்னு அர்த்தம். அண்ட் அதே மாதிரி வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க, படிச்சுட்டு இருக்கிற பர்சன்ஸாக இருந்தீங்க அப்படின்னா வந்து கெரியர் சூஸ் பண்ணுறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். Because வந்து இது ஒரு க்ரூஷியல் டைம்னு கூட சொல்லலாம். நீங்கள் எடுக்கிற டெசிஷன் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மோர் ஆப்ஷன்ஸ் வச்சுக்கிறது not good. So நிறைய சுற்றி இருக்கவங்க கன்ஃபியூஸும் பண்ணுவாங்க, ஒப்பீனியனும் சொல்லுவாங்க. பட் உங்களுக்கு என்ன வேணும், என்னால் இதை எடுத்தேன்னா என்னால் செய்ய முடியும், அதோட டாஸ்க்கை ஃபுல்ஃபில் பண்ண முடியும்னா எஸ், இல்லைன்னா no. Right? So decision making ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அண்ட் உங்களோட ஃபேமிலியில் இருக்கிற ஒரு ஹெட் ஆஃப் the family இல்லைன்னா வந்து குடும்ப தலைவங்க இல்லைன்னா பெரியவங்க யாரோட ஒரு பிக்கெஸ்ட் சப்போர்ட் இல்லை ஒரு மோட்டிவேஷன் இந்த டைம்ல இருக்கும். அவங்களோட ஒரு வாழ்க்கை எப்படி வாழ்ந்தாங்க, அவங்களோட ஒரு லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த டைம்ல உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். அவங்களோட வழிகாட்டுதல்ல வந்துட்டு நிறைய நல்லது நடக்கும் உங்களுக்கு. அண்ட் ஒரு ஹியூஜ் லக் இருக்குங்க இந்த டைம் பீரியட்ல வந்து ரொம்ப ஏதோ ஒரு விஷயத்துல லக் இருக்கு. எஸ்பெஷலி ஃபைனான்சியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல லக் எதிர்பார்க்கலாம். அண்ட் ஸ்பிரிச்சுவலி நிறைய விஷயங்கள் செய்யற மாதிரி இருக்கு. லைக் ஸ்பிரிச்சுவல் கோயிலுக்கு போறது, வேண்டுதல் நிறைய தெரியுது. சி பைல் நம்பர் 3 பொறுத்த வரைக்கும் வந்துட்டு உங்களுக்கு வந்து தடையா நிக்கிற ஒரு ரெண்டு விஷயம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மோஸ்ட்லி டூ மெனி ஆப்ஷன்ஸ், நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கிறது, மனசுக்குள்ள இருக்கிற டூ மெனி நெகட்டிவிட்டி இதுலயும் நிறைய இருக்கு. நிறைய நிறைய நிறையன்னு ஒரு விஷயத்தை நீங்க ஹோல்டு பண்றீங்கல்ல, அதுதான் டூ மெனிங்கிற ஒரு விஷயம் தான் வந்து biggest blockage for pile number 3. So mostly இந்த டைம் அதிகமாக சிவன் கோயிலோட போகிறதுக்கு, சிவபெருமானோட கனெக்ட் ஆக வாய்ப்புகள் நிறைய இருக்கு. நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் நம சிவாயங்கிற அந்த மந்திரத்தை சொல்லி you can claim the power, right? Often சொல்லுங்க and connect more with yourself, ஓகேங்களா? ஸோ ரீடிங் is good. நிறைய ஹோப் இருக்கு. ஆல்தோ வந்து ஒரு சில கன்ஃபியூஷன்ஸ் இருந்தாலும், ஒரு சில வார்னிங்ஸ் கொடுத்திருந்தாலும் ஹோப், எதிர்பார்ப்பு, நல்ல ஒரு விஷயங்கள்ங்கிறதுமே கண்டினியூ ஆகுது. Yes, so that's all for pile number 3. Thank you.
ஸோ பியூட்டிஃபுல்லான ரீடிங்ஸ் மூணுமே பார்த்தாச்சு. டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் மெசேஜஸ் இல்லை அட்வைசஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது டெஃபினட்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இது எல்லாமே ஜென்ரல் ரீடிங். பர்சனலாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ் இருக்குது, அதை வச்சு பர்சனலி காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.